ஸோ எனிவே JJK பற்றி பேச போகிற கடைசி கண்டென்ட் கிரியேட்டர் நான் தான் போல. ஏன்னா எனக்கு முன்னாடி நிறைய பேர் பேசிட்டாங்கப்பா. ஸோ எனிவே என்னோட பாயிண்ட் ஆஃப் the வியூல இருந்து இந்த ட்ரெய்லர் எப்படி இருந்துச்சு, என்னத்தான் ட்ரெய்லரில் சொல்ல வந்தானுங்க தான் பார்க்க போகிறோம். ஸோ நானும் கிட்டத்தட்ட 3-4 நிமிஷத்துல வீடியோ முடிக்க பார்க்கற, because உடம்பு சரியில்லை கைஸ், அதான் ஓகேவா. பட் அதுக்கெல்லாம் முன்னாடி இந்த வீடியோ நீங்கள் புதுசாக இருக்கீங்க அப்படின்னா மறக்காம லைக் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, அப்படியே ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் சொல்றதை நான் சொல்றேன்னு நினைக்கிறேன். அப்புறம் நான் உடகர்ஸ் வீடியோக்கு போகலாமா?
Kidding.
So first of all நம்ம ட்ரைலரை பற்றி பேச போனோம் அப்படின்னா அனிமேஷனை பற்றி பேச போனோம் அப்படின்னு சொன்னா கூட நம்ம சீசன் 2 பார்த்து முடிச்சுட்டு சீசன் 3யோட அனிமேஷன் பார்த்தா எவ்வளோ வளர்ந்துருக்குன்னு சொல்லணும். அங்கங்கே வந்து செயின் சாமன் அனிமே தெரியும்ல, ஸோ அது மாதிரி அனிமேஷன் தான் கொடுத்த மாதிரி இருந்துச்சு மாஃபாவே. ஏன்னா உங்களுக்கு எப்படி தெரியும் தெரியல, because வந்து சீசன் 1 சீசன் 2 பார்த்த அளவுக்கு வந்து சீசன் 3யோட அனிமேஷன் எவ்வளோ வளர்ந்துருக்கு. பட் வந்து எனக்கு பார்க்கும்போது அங்கங்கே வந்து செயின் சாமோட அனிமேஷன் மாதிரியே லைட்டாக தெரியுதுப்பா. ஸோ உங்களுக்கு பார்க்க எப்படி தெரியுது அப்படின்னு சொல்கிறேங்க. அண்ட் சேம் டைம்ல வந்து ட்ரைலரில் வந்து ஒரு மியூசிக் ஒன்று வருது. ஸோ இந்த மியூசிக் கேட்கும்போது ப்ளீச் ஞாபகம் தான் வருது. ஏன்னா ப்ளீச்சில் தான் இந்த மியூசிக் ஒரு மாதிரி வரும். ஏன் JJK season 1 வந்து எப்படி நருட்டோவோட இன்ஸ்பிரேஷனாக வச்சாங்களோ அதே மாதிரி சீசன் 3 வந்து ப்ளீச்சோட இன்ஸ்பிரேஷனாக வச்சாங்களா அப்படி சுத்தமாக தெரியல. ஆனால் இப்போ வந்து திரும்ப இந்த பிஜிஎம் வந்து கன்ஃபார்மாக வந்து ப்ளீச்சோட பிஜிஎம் தான் இருக்கு. ஏன்னா இப்போ கூட எதுவும் இல்லை. யாருக்கும் வச்சு ப்ளீச்சோட first episode second episode third episode பார்த்தீங்க அப்படின்னா இதே பிஜிஎம் அங்கேயே வந்திருக்கும். இன்னும் இதுக்கும் இதுக்கும் எப்படி சொல்றது, ப்ளீச்சோட இந்த பிஜிஎமுக்கும் ஜேஜேகேவோட இந்த பிஜிஎமுக்கும் கொஞ்சம் உள்ள மாற்றங்கள் இருக்குப்பா. ஆனால் நீங்கள் ப்ளீச்சை பார்த்துட்டு வந்துட்டு உடனே இதை பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த மாதிரி சாங் தான் கேட்கும். அதாவது சொல்றது ப்ளீச்ல வர ஒரு கேட்டகரி மியூசிக் தான் வந்து இந்த ஜேஜேகேவோட ட்ரைலர்ல வந்திருக்கு அப்படின்றதா உண்மை, ஓகேவா. ஸோ அப்படியே வந்து கல்லிங் கேம் அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பிக்கிறானுங்க. ஸோ முக்கவாசி பார்த்தா மேபி ட்ரைலர்லேயே வந்து கோஜோவோட ஃபேஸோ இல்ல வந்து கோஜோவோட சீன்ஸோ எதுவுமே வரல. ஸோ அந்த விஷயத்துல தெரிஞ்சு போச்சு இந்த சீசன் 3 ஃபுல்லா கோஜோ பக்கம் போக போகுது கிடையாது அப்படின்னு. ஏன் ப்ரோ எப்படி ப்ரோ சொல்ற அப்படின்னு கேட்டா இந்த ட்ரைலர் ஃபுல்லா வந்து யூட்டா வர்சஸ் இட்டாடோரி அப்படின்ற மாதிரி சண்டை தான் போயிட்டு இருக்கு.
早い、とんでもねえ呪力量だ。
ஸோ அதனாலேயே வந்து கோஜோ காட்ட மாட்டானுங்க, கோஜோ காட்ட மாட்டானுங்க மீன்ஸ் கோஜோவை கொஞ்சம் கெத்தா மாசனா காட்ட மாட்டானுங்க. முக்கால்வாசி வந்து இத்ததோரி வச்சு யூட்டா, ஸோ இவங்க ரெண்டு பேர் சண்டை தான் மாசா காட்டுவானுங்க இந்த சீசன் ஃபுல்லாவே. ஸோ நம்ம அப்படி பார்க்கும்போது இந்த சீசன் 3 மொத்தமாக வந்து யூட்டா அந்த இட்டடோரி, ஸோ ரெண்டு பக்கம் தான் இருக்கும், ஓகேவா. கொஞ்சம் வாய்ஸ் ஒரு மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன், சளி பிடிச்சிருக்கு கைஸ், ஓகேவா. அதுக்கு ப்ரோ கோஜோ வரவே மாட்டார் ப்ரோ அப்படின்னு கேட்காதீங்க. கிட்டத்தட்ட 23லேருந்து 24 எபிசோட்ஸ் இருக்காம கன்ஃபார்மாக வந்து கோஜோ தான் காட்டுவானுங்க. ஆனால் இந்த சீசன் 3ல வந்து கோஜோ ஒரு மெயின் நல்லா காட்ட மாட்டாங்க அப்படின்றதா உண்மைடா, ஓகேவா. ஸோ அதை தவிர போனால் கிட்டத்தட்ட வந்து 2-3 சண்டைகள் 4-5 சண்டைகள்லாம் இருக்கு. அதெல்லாமே வந்து சைடு கேரக்டர்ஸ் தான் சண்டை வரும். நம்ம இட்டதோரி பொறுத்த வரையுமே வந்து யூட்டா வாஸ் இட்டதோரி தான் வந்து முக்கியமான சீசன் 3. இது நோக்கி தான் கதை போகுது, ஓகேவா. சரி ஓகே ப்ரோ, எப்போ ப்ரோ வரப்போகுது இந்த சீசன் 3 எப்போ ப்ரோ வரப்போகுது அப்படின்னு கேட்டா அடுத்த வருஷம் ஜான்வரி வரப்போகுது அப்படின்னு சொல்லிருக்காங்கப்பா. பட் மாசம் சொன்னவனுங்க வீக்ல இருந்தோ டேட்ல இருந்தோ அதை பத்தி வாயே திறக்கல, ஜான்வரி மாசம் வரப்போகுது அப்படின்னு சொல்லிருக்கானுங்க. பட் அதுக்கு முன்னாடி ஏதோ படம் வரப்போகுது அப்படின்னு சொல்லிருக்கானுங்கப்பா. ஸோ இதுல தேட்டர் ரிலீஸ் நவம்பர் 7 அப்படின்னு சொல்லிருக்கானுங்க. 24 எபிசோடும் தேட்டர்ல போனா அப்படின்னு கேட்டா அப்படிலாம் கிடையாது. இந்த சோலோ சீசன் 2 வந்தோடனே வந்து ஃபர்ஸ்ட் ரெண்டு எபிசோட படமாக்கி போட்டானுங்களா. ஸோ அதே மாதிரி வந்து இது அப்படி பார்த்தீங்க, அதே மாதிரி போகிறதுக்கும் சான்ஸ் இருக்கு. பட் சீசன் 3 எப்போ வர போகுது அப்படின்னு பார்த்தா ஜனவரி மாதம் தான், ஓகேவா? ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன சொல்றீங்க? அதுக்கப்புறம் வந்து சீசன் 3 வந்தால் பார்ப்பீங்களா பார்க்க மாட்டீங்களா? நீங்கள் யாருக்காக வெயிட் பண்ணுறீங்க அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. ஸோ நானுமே கோஜோ காட்டணும், சுக்குனா காட்டணும் அப்படி தான் வெயிட் பண்ணுறேன். பட் யூட்டா வர்சஸ் இத்தோரி சண்டை நடக்கும்போது நடுவில் சுக்குனானா வருவானா அப்படி சுத்தமாக எனக்கு தெரியல. ஸோ உங்களுக்கு தெரிஞ்ச கமெண்ட் செக்ஷன் சொல்லிட்டு போங்க. அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். சொல்ல வேண்டியதெல்லாம் சொல்லிட்டு நினைக்கிறேன். அப்போ நான் உடகர்ஸ் கடை சத்தலாமா?